ஹலோ வியூவர்ஸ், நம்மளுடைய சேனலில் இன்னைக்கு சுவாரஸ்யமான ஒரு ஆன்மீக பதிவை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஜனவரி 25ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களானது நிகழ இருக்கிறது, இந்த ஒரு கிரக அமைப்பானது வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்மளுடைய பதிவில் நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ அதனால் வீடியோவை எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிகளுக்கு அதிபதியான புதனும் குருவும் பரிவர்த்தனை அடைவதனால இந்த ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு திருமணங்களானது வந்து பார்த்திங்கன்னா உறுதியாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். முகத்தில் பொலிவுகளானது ஏற்படும். வெளிநாட்டு யோகங்களானது கூடி வரப்போகிறது. அதே போல் வெளிநாட்டு வேலை படிப்பிற்காக செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இருந்த எல்லா தடைகளுமே இப்போது வந்து நீங்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். பொருளாதார தடைகளானது நீங்குங்க. சந்திரன் 12ஆம் இடத்தில் இருப்பதனால நிறைய செலவுகளும் உங்களுக்கு உண்டாகும். அதனை சுப செலவாக மாற்றிக்கொள்வது ரொம்ப நல்லது. தாயினுடைய ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா அக்கறை செலுத்துவது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. யாரையுமே புண்படுத்தாமல் பேசுவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. நிறைய செலவுகளானது உங்களுக்கு உண்டாகும். அதேபோல் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்தினருடன் நல்லுறவை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். முயற்சிகளில் வெற்றிகளை வந்து பெறக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு உண்டு. திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளானது நடக்குங்க. வெளிநாட்டு நிறுவனங்களுடன் ஒப்பந்தத்தை நீங்கள் செய்து கொள்வீர்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்தில் இருப்பதனால படிப்பானது நன்றாகவே வந்து உங்களுக்கு இருக்குங்க. அதேபோல் காதல் விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகளானது ஏற்படும். காதல் திருமணம் பெற்றோர் சம்மதத்துடனே வந்து பார்த்திங்கன்னா நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஆரோக்கிய குறைபாடும் இப்பொழுது நீங்கும். குரு ராசியில் இருப்பதனால பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் உங்களிடம் வந்து சேருவார்கள். விஐபிகளினுடைய தொடர்புகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. அஷ்டமாதிபதி சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருப்பது உங்களுடைய வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தொந்தரவுகள் ஏற்படும். அப்பாவினுடைய ஆரோக்கியத்தில் அக்கறையை செலுத்துவது நல்லதுங்க. அரசு ஊழியர்களை பகைத்து கொள்ளாமல் இருப்பது ரொம்ப நல்லது. 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கி கொடுப்பார். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து பார்த்திங்கன்னா சளி தொந்தரவு, தாய்க்கு தொந்தரவு, அப்பாவுக்கு தொந்தரவு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை செலுத்த வேண்டும். வேலையில் நெருக்கடி, இடமாற்றங்களானது உண்டாகுங்க. இருப்பினுமே அதனை நீங்கள் சமாளிப்பீர்கள். விரயத்தில் சந்திரன் இருப்பதனால செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு சண்டை சச்சரவுகளானது உண்டாகும்.
மேலுமே இந்த காலகட்டத்தில் மறைந்த புதனால நிறைந்த தனலாபங்களானது கிடைக்குங்க. ஆனால் அஷ்டமத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய 3 கிரகங்களும் சஞ்சரித்து வலிமை அடைவதனால திடீர் தாக்கங்கள், மன அமைதிகளானது வந்து குறையும். ஆரோக்கிய தொல்லைகள், கடன் நெருக்கடி, குடும்ப சுமை இந்த மாதிரி அதிகரித்தல் போன்ற எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டு மன வருத்தத்தை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அமைதியும் நிதானங்களும் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய நேரங்கள் இது. அனுபவஸ்தாரர்களினுடைய ஆலோசனைப்படி நடந்தால் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா துன்பங்களில் இருந்து விடுதலை அடைய முடியும். அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு முழுவதுமே வக்ர இயக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருந்து வருகிறார். உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா கேந்திராதிபதி தோஷங்கள் பெற்ற கிரகங்கள் குரு என்பதனால அவர் வக்ரம் பெறுவது ஒரு வழிக்கு வந்து பார்த்திங்கன்னா நன்மைதான். ஜென்ம குருவாக இருப்பதனால இடமாற்றங்களும் ஊர் மாற்றங்கள், வீடு மாற்றங்கள் போன்றவை நிகழலாங்க. வரக்கூடிய மாற்றங்களை ஏற்றுக்கொள்வது ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் திறமைக்குரிய அங்கீகாரங்கள் கிடைக்கவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். சக பணியாளர்களால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். குருவினுடைய பார்வையானது வந்து பார்த்திங்கன்னா 5, 7, 9 ஆகிய இடங்களில் பதிகிறது. அதனால் இந்த ஒரு இடங்களுக்குரிய அதிபதியானவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சிறப்பாக வந்து நடைபெற செய்வாங்க. எதையுமே நீங்கள் திட்டமிட்டு செய்து வெற்றி காண முடியும். குரு பகவான் பார்வை கை கொடுக்கும். சப்தமஸ்தானத்திற்கு குரு பார்ப்பதனால கல்யாண முயற்சிகளானது கை கொடுங்க. விட்டு போன வரன்கள் கூட இப்பொழுது மீண்டும் வரலாம். பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குருனால பெற்றோரினுடைய ஆதரவு திருப்தியை கொடுக்கும். உற்றார் உறவினரினுடைய ஆதரவுகளானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கப் போகிறதுங்க. அதேபோல் கற்ற கல்விக்கேற்ற வேலைகளும் உங்களுக்கு கிடைக்கும். கடமையை செவ்வென செய்து முடிப்பீர். அடுத்ததாக மிதுனராசியில் உள்ள மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்ட காற்று உங்களுடைய பக்கம் வீசப்போகிறது. ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால பெரிய யோகங்கள் உங்களுக்கு உண்டாகுங்க. மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை வந்து கொடுப்பார் என்பது விதி. அவர் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது புதாத்திய யோகங்களை வந்து பார்த்திங்கன்னா உண்டாக்குவார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் அஷ்டம சூரியனுடைய பாதிப்புகளானது உங்களுக்கு குறையும். எந்த இடத்தில் இருக்கின்றார்களோ அந்த இடத்தில் தனித்துவம் பெறுவீர். உங்களுடைய புத்திசாலித்தனங்களும் அனுபவங்களும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்குங்க. எந்தவித நெருக்கடி வந்தாலுமே அதனை நீங்கள் சமாளிக்கக்கூடிய சக்தியும் உங்களுக்கு ஏற்படும். சகாயஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்கக்கூடிய கேது உங்களுடைய முயற்சிகளை வந்து பார்த்திங்கன்னா வெற்றியாக்குவார். நினைத்த வேலைகளை நடத்தி தருவார். மற்றவர்களால் முடிக்க முடியாத வேலையுமே முடித்து காட்டுவீர்கள். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா எதிரிகள் விலகிச் செல்வார்கள். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனும் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாகவே சஞ்சரிப்பதனால பொன்பொருள் சேர்க்கை என்று வந்து பார்த்திங்கன்னா இருக்க செய்யும். பெண்களினுடைய மனதில் இருந்த குறைகளானது இப்பொழுது நீங்குங்க. வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளானது விலகி விற்பனைகளும் வருமானங்களும் அதிகரிக்க செய்யும்.
பணியாளர்களுக்கு மேலதிகாரியினுடைய ஆதரவானது இப்பொழுது கிடைக்குங்க. மாணவர்களினுடைய படிப்பில் கூடுதல் கவனத்தை செலுத்துவது நல்லது. விளைச்சல் வீடு வந்து சேரும் வரை விவசாயிகள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஜீவனக்காரகனான சனியும் யோகக்காரகனான ராகுவும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால உங்களுக்கு நிறைய நன்மையை வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து கொடுப்பார் அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்களுடைய வேலைகளிலோ வருமானத்திலோ முன்னேற்றத்திலோ வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தடைகள் இல்லை என்று வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்பலாம். என்ன வந்தாலுமே அவற்றை எல்லாமே சமாளிக்கக்கூடிய சக்தியானது உங்களுக்கு இருக்குங்க. பணியாளர்களுக்கு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மறைமுக தொல்லைகள் இருந்தாலுமே கூட மேலதிகாரியினுடைய ஆதரவானது கிடைக்கும். சுய தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயங்களானது உண்டாகுங்க. பணியாளர்களினுடைய ஒத்துழைப்புகளானது இப்பொழுது கிடைக்கும். புதிதாக என்ன செய்யலாம் என்ன வந்து பார்த்திங்கன்னா நிறைய யோசிப்பீர்கள். எடுக்கக்கூடிய முயற்சிகளிலுமே வந்து பார்த்திங்கன்னா முடிவுகள் வரும் வரை வந்து பார்த்திங்கன்னா அதில் கவனத்தை செலுத்துவீர்கள். உறுதியாகவும் வந்து பார்த்திங்கன்னா இருப்பீர்கள். வெளிநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஒரு விஷயங்கள் இப்பொழுது நடந்தேற போகிறது. அதேபோல் கடந்த மாதம் வரை குடும்பத்தில் இருந்த நெருக்கடி பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது விலகப் போகிறது. அந்நியரால் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட சச்சரவுகள் முடிவிற்கு வரப்போகிறது. ஒற்றுமையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. புதிய இடம், வீடு, வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சியானது வெற்றி பெறும். அதே நேரத்தில் உங்களுடைய லாபாதிபதி செவ்வாயும் சகாயஸ்தானாதிபதி சூரியனும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால அனைத்திலுமே கூடுதல் கவனங்களானது தேவை. பணியாளர்கள் இந்த நேரத்தில் தங்களுடைய பொறுப்பில் கவனமாக இருப்பது, மற்றவர்கள் கூறும்படி வந்து பார்த்திங்கன்னா செயல்படாமல் சட்டப்படி செயல்படுத்துவதும் நன்மையை கொடுக்குங்க. சில வியாபாரிகளுக்கு வருமான வரித்துறை, விற்பனை வரித்துறை மூலமாக சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகளானது உண்டு. கணக்கு வழக்குகளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முழுமையான கவனத்தோடு இருப்பது நல்லது. முக்கிய வேலைகளை பிறரிடம் ஒப்படைக்காமல் நீங்களே செய்வது ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்குள்ள வக்ரமாக சஞ்சரிக்கக்கூடிய குரு மனதில் குழப்பத்தை ஏற்படுத்துவார். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத இடமாற்றங்களும் அலைச்சல்களும் வந்து பார்த்திங்கன்னா இருக்க செய்யும். செலவுகளானது அதிகரிக்கும் என்றாலுமே அதன் வழியே உங்களுடைய நிலைகளிலும் வந்து பார்த்திங்கன்னா நன்மையை ஏற்படுத்துவார் அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்களுடைய உடலில் ஏற்பட்ட பாதிப்புகளானது இப்பொழுது விலகக்கூடிய நேரங்கள்ங்க. அதேபோல் வீண் வம்பு வழக்குகள், தொல்லைகள் என்று இருந்த நிலைகளானது மாறக்கூடும். திடீர் வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேடி வரப்போகிறது. பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் போட்டி போட்டு உங்களை முன்னேற்ற பாதையில் நடைபோட வைப்பர். அதேபோல் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும் உடல்நிலையில் கொஞ்சம் அச்சத்தை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்துவர். இல்லை என்றால் உங்களுடைய மனதிற்கு சங்கடங்கள் தரக்கூடிய அளவிற்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்திலும் குடும்பத்திலும் சில சம்பவங்களானது நடக்குங்க. தொழிலில் எதிர்பாராத நெருக்கடியானது ஏற்படும். அதேபோல் பல வழிகளிலுமே செலவுகளானது அதிகரிக்குங்க.
வியாபாரத்தில் கடும் போட்டிகளானது இருக்கும். எதிர்பார்த்த லாபங்கள் கிடைப்பதற்கு தாமதமாகும் என்றாலுமே இவற்றை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களால் சமாளிக்கவும் முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருமண வயதினருக்கு வரனானது தேடி வரும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்களானது கையெழுத்தாகும். வெளிநாடு செல்வதற்கு மேற்கொண்ட முயற்சியானது வெற்றி பெறுங்க. அரசியல்வாதிகளினுடைய தலைமையை அனுசரித்து செல்வது, நிதானமாக செயல்படுத்துவதும் நன்மையை கொடுக்கும். மாணவர்களுடைய படிப்பில் மட்டும் கவனத்தை செலுத்துவது ரொம்ப நல்லது. பெண்களுக்கு மன ரீதியாக ஏற்பட்ட சங்கடங்கள் இப்பொழுது விலகப் போகிறது. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.